Hi guys, welcome to our channel. எப்படி இருக்கீங்க? நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Trichy Birds Park தான் வந்திருக்கோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கரூர் பைபாஸ் ரோட்டில் முக்கொம்பு போகிற வழியில் கம்பரசன்பேட்டை அப்படின்ற இடத்துல தான் இருக்குது. இங்கே வந்து நாங்களே ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். என் பசங்களும் செம்ம எக்ஸைட்மெண்ட்டோடு வந்தாங்க. என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். Welcome to our Trichy Birds பார்க்குன்னு சொல்லிட்டு இதில் வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து பெரியவங்களுக்கு 200 ரூபாயும் சின்ன பசங்களுக்கு 150 ரூபாயும் சார்ஜ் பண்ணுறாங்க. இதுக்குள்ளே போகிறப்ப அந்த அருவியில் தண்ணி கொட்டுற மாதிரி உள்ளே நிறைய மீன் அப்படிலாம் இருந்துச்சு. பசங்களாம் அதை தொட்டு தொட்டு பார்த்து விளையாடிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து நல்லா இப்போ உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு போனீங்கன்னா நெருப்பு கோழி, லெஃப்ட் ஹேண்ட் சைடு போனோம்னா ஃபஸ்ட்டு நெருப்பு கோழி இருந்துச்சு. நெருப்பு கோழிக்கு வந்து அதுக்கான ஃபுட்டும் என்ட்ரன்ஸ்லேயே தருவாங்க. அதை வாங்கிட்டு வந்து நம்ம அதுங்களுக்கு கொடுக்கலாம். இதோட என்விரான்மெண்ட்டும் செம்மையாக இருந்துச்சு. அந்த பச்சை பசேல்னு புல்வெளிலாம் நல்லா இருந்துச்சு. நாங்களுமே இப்போ தான் நெருப்பு கோழி லைவாக பார்க்குறோம். அது வாக் பண்ணுறது எல்லாம் நல்லா இருந்துச்சு. பசங்களும் அந்த ஃபுட்டை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா முட்டை இருந்துச்சு. அந்த முட்டைக்குள்ளே உள்ளே போயிட்டு குஞ்சு மாதிரி வெளியே வர்றது அந்த மாதிரிலாம் என் பசங்க கொஞ்சம் ஃபன்னியாக நல்லா பண்ணிகிட்டு இருந்தாங்க. என் பையனும் ஜாலியாக என்ஜாய் பண்ணான். அதுக்குள்ளே ஃபோட்டோலாம் எடுத்தாங்க. ஃபோட்டோலாம் எடுத்தோம். அதுக்கப்புறம் அந்த பூக்கள் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு அப்படியே வந்தோம். வந்து அதுக்கப்புறம் இது வந்து பூரெக்கைன்னு சொல்லிட்டு ஒரு பறவை, அது பேர். இது வந்து மூஞ்சி மூடி. இது வந்து மூஞ்சி மூடினா அந்த ரெக்கையை ஃபுல்லாக அந்த மூஞ்சியை மூடிட்டு இருந்துச்சு. பார்க்கவே அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருந்துச்சு. பசங்க அங்கேயே நின்னுட்டு இருந்தாங்க. இதுக்கான ஃபுட்டும் அது பக்கத்துலேயே இருந்துச்சு. அதை எடுத்து நம்ம போடலாம். உள்ளே தூக்கி போட்டால் அதுங்க சாப்பிடும். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த மூஞ்சி மூடிட்டு அவ்வளோ இதுவாக இருந்துச்சு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா போண்டா புறா. போண்டா புறா இது வந்து கொஞ்சம் குண்டாக கொழு கொழு கொழுன்னு இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. எல்லாம் அந்த ஃபுட்டு பசங்க போட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து கன்னியாஸ்திரி புறா, இது பேர் கன்னியாஸ்திரி புறா. இது எப்படி இருக்குன்னு பாருங்கள், செம்ம அழகாக இருந்துச்சு. ஒன்று ஒன்று ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் வெரைட்டியாஸ், ஒரு சின்ன சின்ன இது தான் டிஃப்ரென்ஸ் தான். ஆனால் அவ்வளோ அழகாக இருந்துச்சு ஒன்று ஒன்றுத்தையும் பார்க்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன மூஞ்சி. இது வந்து உருவம் மட்டும் பெருசாக இருக்கும், மூஞ்சி மட்டும் சின்னதாக குட்டியாக அழகாக இருந்துச்சு. இதுங்க எல்லாமே அந்த கூட்டுக்குள்ளே அடைக்காத்துட்டு இருந்துச்சு, வெளியே ஏஞ்சி வரல. இதை பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அழகு ஹோமர். இது வந்து இது நார்மல் புறா மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. அது ஒரு வேளை அதுக்கு நேம் அதுவோ என்னவோன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கழுத்தசைப்பான், இதுவுமே அழகாக இருந்துச்சு. எனக்கு நிறைய வெரைட்டி சூப்பராக இருந்துச்சு. எனக்கு இதெல்லாம் பார்க்க புதுசாக இருந்துச்சு. நிறைய வெரைட்டிஸில் செம்மையாக இருந்துச்சு. என் பசங்களும் அதுக்கெல்லாம் சாப்பாடு போட்டது எல்லாம் எல்லாம் அந்தந்த புறாவுக்கு பக்கத்துலேயே ஒரு ஒரு பவுலில் அந்த ஃபுட்டு வச்சுருந்தாங்க. அதெல்லாம் எடுத்து பசங்க போட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து கேரியர் புறா. கேரியர் புறா அது அழகு கிட்ட வந்து ஒரு மாதிரி இதுவாக அழகாக இதுவாக இருந்துச்சு.
கலரும் செம்ம அழகாக இருந்துச்சு. ஒரு ஒரு கலரும் அந்த டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் கலரில் நல்லா எல்லாம் கலந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து மாக்பை பவுடர். இது வந்து ஒரே புறா தான் இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கழுத்து அந்த கழுத்தாண்ட மட்டும் கொஞ்சம் பஃப்னும் உடம்பு மெல்லிசாவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுருள் ரெக்கை. இந்த புறா பார்த்திங்கன்னா அந்த ரெக்கையே சுருள் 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 சுருளாக இருந்துச்சு. செம்மையாக இருந்துச்சு. இது ரெண்டு புறா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது வந்து அரசன். இது பேரே அரசன். இது எதுக்கு இந்த பேர் வந்துச்சுன்னு எனக்கு பார்க்கும்போது இது சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு. ஆனால் செம்மையாக இருந்துச்சு. எல்லாம் அந்த ஒரே மாதிரி எல்லாம் சின்ன சின்ன டிஃப்ரெண்ட்டில் தான் இருந்துச்சு புறாங்க பார்த்திங்கன்னா. அதுக்கப்புறம் இதுதான் லாஸ்ட்டு புறா. புறா வகைகளே இதுதான் லாஸ்ட்டு. செம்பு புறா. இது கலரே ஒரு மாதிரி செம்பு கலரில் இருந்துச்சு. கழுத்தாண்டை எல்லாமே கழுத்தாண்டை, அது அலகாண்டை, அந்த குட்டி குட்டி டிஃப்ரென்ஸ் தான் நிறைய நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கோழி வகைகள் தான் பார்க்க போகிறோம். இங்கே வெளியே அவுட்டிங் கூப்பிட்டு வர பசங்களை கூப்பிட்டு வந்தால் ஒரு நாள் பத்தாது சுற்றி பார்க்க. அடுத்து போலீஸ் தொப்பி. இது கோழிக்கு பாருங்கள், மேலே தொப்பி மாதிரி இருக்குது. அந்த கொண்டை வந்து தொப்பி மாதிரி இருக்குது. அதனால போலீஸ் தொப்பின்னு பேர் வச்சுருப்பாங்க. நாங்களாக ஒரு இதில் சொல்லிகிட்ருக்கேன். சீப் ரைட். இது செம்மையாக இருக்குது இந்த கோழி வெரைட்டிஸ்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நிறைய வெரைட்டிஸ் கோழி இருக்குது. நிறைய இன்னும் நிறைய நிறைய பறவைகள்லாம் இருக்குது. எங்களால் டைமே பத்தலை இது பார்க்கறதுக்கு. நீங்கள் பசங்களை வெளியே வீக்கெண்டில் வெளியே கூப்பிட்டு போகணுன்னு ஆசைப்பட்றவங்க வந்து மதியம் லன்ச் முடிச்சுட்டு கிளம்பி போனீங்கன்னா இன்னும் நல்லா பார்க்கலாம். எங்களுக்கு தெரியாது, ஃபஸ்ட் டைம் போகிறதால நாங்கள் கொஞ்சம் லேட்டாக போனோம். நான் 4:30 அந்த மாதிரி தான் போனோம். அப்போது அங்கே போகிறப்ப எங்களால் அதை ஃபுல்லாத்தையுமே பார்க்க முடியல, டைம் ஆகிடுச்சின்னு கிளம்பி வந்துட்டோம். இது வந்து பிரம்மா. நிறைய எங்களால் கவர் பண்ணவும் முடியல. நிறைய விலங்கு, நிறைய பேர்ட்ஸு. பசங்களுக்கு வந்து இதெல்லாம் லைவாக பார்க்க சொல்ல நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. பெரியவங்களுக்கும் இதெல்லாம் பார்க்க நல்லாயிருக்கும். வீக்கெண்டில் ஃபேமிலியோடு வெளியே போகணுன்னா இந்த மாதிரி இடத்துக்கு போனால் செம்மையாக நம்ம என்ஜாய் பண்ணலாம். இது வந்து எத்தனை மணி வரைக்கும் ஓப்பன் பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா காலையில் 9 to சாயந்தரம் 5:30 வரைக்கும் ஓப்பனில் இருக்குது. நீங்கள் அதுக்கு முன்னே போய்ட்டு அதை லஞ்சு முடிச்சுட்டு போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அடுத்து இது வந்து மொட்டை வால், வாலே இருக்காது இந்த கோழிக்கு, மொட்டையாக இருக்கும். அப்புறம் அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து ஜப்பான் கோழி. அது வந்து குட்டக் சுட்டு சேவல். செம்மையாக இருந்துச்சு இதெல்லாம். இந்த இடத்துல நிறைய வகையான பறவைகள்லாம் நிறைய நிறைய நம்மளாம் பார்த்துருக்க முடியாததெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் அந்த நாட்டுக்கோழி, பிராய்லர் கோழி தான். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கோழி இருக்குது. இங்கே பாருங்கள், எதுவுமே அந்த புறா பார்த்தா மாதிரி இந்த கோழிங்களுக்கும் சுருள் சுருளாக அந்த இது அதெல்லாம் இருந்துச்சு. இது வந்து சைனா கோழி, கொச்சின் பண்டம்னு சொல்லிட்டு. இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது.
எல்லாத்துக்கும் ஃபுட்டு உள்ளே போட்டு வச்சுருக்காங்க. இதுக்கெல்லாம் வந்து ஃபுட்டு வெளியே வைக்கல, அவங்களே உள்ளே போட்டு வச்சுருக்காங்க. இது வந்து நீட்டாக வால் மட்டும் நீட்டாக இருக்கும். நல்லா ஃபுட்டு அந்த பவுல் ஒன்று இருக்குது, அங்கேயே தண்ணி அதுங்களுக்கு தேவையானது எல்லாமே அவங்களே அதே அரேஞ்ச் பண்ணி நல்லா இது பண்ணி வச்சுருக்காங்க. மெயின்டெனன்ஸும் நல்லா பண்ணியிருக்காங்க. இது சுல்தான் இந்த கோழி பேர். கால் பாருங்கள், கால் கீழேயுமே அந்த ரெக்கை இருக்குது. நல்லா இங்கே வந்து பார்த்திங்கன்னா அங்கே நம்ம பார்த்தோம்ல, அந்த நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் கோழி வந்து இந்த குஞ்சுங்களாக வச்சு விற்கிறாங்க. நமக்கு வேணும்னா உங்களுக்கு வளர்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க வந்து இதை வாங்கிட்டு போய் நம்ம வீட்டில் வளர்க்கலாம். எந்த மாதிரி எந்த வகையான கோழி நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோழி குஞ்சு 500 ரூபான்னு சொல்லிட்டு விற்கிறாங்க. நம்ம வேணுன்ற வளர்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க வந்து வாங்கிட்டு போய் வளர்க்கலாம். எல்லாமே க்யூட்டாக அழகழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாத்து வெரைட்டிஸும் நிறையா இருந்துச்சு. அழைக்கும் வாத்து, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கயூகா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெக்கின், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சீனா கூஸ், இந்த மாதிரி நிறைய வாத்து. இதெல்லாம் வாத்துங்களையும் அங்கே வாத்து குஞ்சுங்களும் வச்சுருக்காங்க. நம்ம பார்த்த வீடியோஸில் பார்த்த இது மாதிரி வாத்து குஞ்சுங்களும் வச்சுருக்காங்க. அதுங்களுக்கு ஃபுட்டும் நம்ம அங்கே வந்து கொடுக்குறாங்க, அதை வாங்கி போடலாம். என் பசங்க வாங்கி போட்டாங்க, அது நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அது வந்து கையில் இருக்கிறது கொத்தி கொத்தி சாப்பிடுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீன் வெரைட்டிஸும் எனக்கே பேர் தெரியாத அளவுக்கு நிறைய எக்கச்சக்கமான மீன், ஜெல்லி மீன், கோல்டு ஃபிஷ்ஷு, அப்புறம் ஸ்டார் ஃபிஷ்ஷு, நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் மீன்ஸ்லாம் எனக்கே நிறைய பேர் தெரியல. அவ்வளோ சூப்பராக இதுவாக இருந்துச்சு. ஒரு ரூமுக்குள்ளே கண்ணாடி கிளாஸுக்குள்ளே வச்சு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இங்கே பாருங்க, கலர் கலர் ஃபிஷ்ஷு, குட்டி குட்டியாக கலர் கலர் ஃபிஷ்ஷு, அப்படியே அந்த கலர்லாம் வந்து நல்லா இதுவாக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதே சுற்றி ஒரு 10-15 வகையான மீன் வச்சுருந்தாங்க உள்ளே. அது ஒரு ரூமுக்குள்ளே போயிட்டு வெளியே வரா மாதிரி இருந்துச்சு. இதெல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இங்கே போகிறவங்க வந்து கொஞ்சம் முன்கூட்டியே போனால் நம்ம சுற்றி பொறுமையாக பார்த்துட்டு சுற்றிட்டு வரலாம். அவ்வளோ என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முயல் வந்து ஒரு கூட்டுக்குள்ளே விட்டுட்டு, கூண்டுக்குள்ளே விட்டுட்டு அதுக்குள்ளே பசங்களையும் அமுச்சு விட்டுறாங்க. அங்கே அந்த முயலுக்கு தேவையான சாப்பாடு, தண்ணி எல்லாமே அதுக்குள்ளே இருக்குது. நம்மளும் முயலுக்கு சாப்பாடு கொடுக்கலாம், அதை தூக்கலாம், கொஞ்சலாம். அந்த மாதிரிலாம் நிறைய பசங்க நல்லா அந்த அனிமல்ஸாக கூட நல்லா இதுவானாங்க, லிங்க் ஆனாங்க. போயிட்டு உள்ளே போயிட்டு நல்லா விளையாடி அதுங்களுக்கு சாப்பாடு கொடுத்து நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அங்கே நிறைய முயல் இருக்குது. இத்தனைக்கும் வெளியே இருக்க கூண்டில் இருக்க முயல் எல்லாமே தூக்கி அது உள்ளே விட்டுட்டாங்க. அதனால் அந்த முயல் வகைகளில் வந்து ஒரே ஒரு பாக்ஸில் மட்டும்தான் முயல் இருந்துச்சு, மீதி எல்லாம் இதுக்குள்ளே தான் இருந்துச்சு. பசங்க போய் செம்மையாக விளையாடினாங்க.
எல்லா பசங்களும் அங்கே போயிட்டு தூக்குறது, சாப்பாடு கொடுக்குறது, தண்ணி கொடுக்குறது, அந்த மண் எல்லாமே அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் முயல் வகைகளில் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு முயல் பன்றின்னு சொல்லிட்டு பேர் போட்டுச்சு. நாங்கள் அதை பன்னின்னு நினச்சோம். அப்புறம் பார்த்தா அது முயல். அப்புறம் நாங்கள் வந்து பார்க்குறது வந்து கோழி மீன் குளம். அந்த மீன் குளம் பெரிய மீன் குளம், செம்ம பெருசாக இருந்துச்சு அந்த மீன் குளம். அதுக்குள்ளே அங்கேயே ஃபுட்டு தராங்க. அதை வாங்கி நம்ம போடுறப்ப அந்த மீனுங்களை வந்து அவ்வளோ அழகாக அந்த வாயை திறந்து சாப்பிட்டுச்சுங்க. இங்கே வந்து அடைக்காப்பகம். அடைக்காப்பகத்துக்குள்ளே போனோம்னா நம்ம கோழி எப்படி அடைக்காத்து குஞ்சு பொரிக்குது அப்படின்றத ஒரு ஒரு இன்ச் பை இன்ச்சாக காட்டினாங்க. முட்டை பொரிக்கிறது, அப்புறம் முட்டை அது வந்து அந்த எப்படி அடைக்காக்குது அந்த சூட்டில், அப்புறம் அந்த இன்குபேட்டரில் வச்சு, அதான் கோழி அடியில் சூடு காக்கும். இதை வந்து அங்கே முடியாதுன்றதால இன்குபேட்டரில் வச்சுருந்தாங்க. ஒரு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த பொரிக்கிறது, அதுக்கப்புறம் அது பொரிக்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆகிற டைமு, அதுக்கப்புறம் அப்போ தான் பொரிக்க வெளியே வரப்போகுது கோழி குஞ்சு அந்த ஸ்டேஜு, வெளியே வந்த கோழி குஞ்சு, அப்புறம் வந்து பிறந்து கொஞ்ச நேரம் ஆன கோழி குஞ்சு, அப்போ தான் பிறந்த கோழி குஞ்சு கொஞ்ச நேரம் ஆனது, அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆனது, அந்த மாதிரி நிறைய அந்த ஃபுல்லாக அப்படியே இருந்துச்சு. இதுங்கெல்லாம் கூப்பிட்டு போய் பசங்களுக்கு காட்டுறப்ப நம்ம என்னதான் சொல்லி கொடுத்தாலும் வெளியே போய் பார்க்குறப்ப அது லைவாக பார்க்குறப்ப நல்லா கற்றுப்பாங்க. இங்கே வந்து இக்குவானான்னு சொல்லிட்டு இந்த பச்சோந்தி அந்த அப்படியே அந்த நேரத்துக்கு நேரம் மாறுது. அவ்வளோ நம்ம இதுவாக லைவாக பார்க்கலாம். செம்மையாக இருந்துச்சு. எல்லாமே அந்த ஒரு கூண்டுக்குள்ளே வச்சுட்டு அது ஃபுல்லாக அதுக்கேற்ற மாதிரி அதுக்கு என்ன வேணும் அது எல்லாமே அதுக்குள்ளே வச்சு செம்மையாக இது பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் ஃபுல்லாக பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பச்சை கலரில் இருக்குது. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்து பசங்க ரொம்ப இது பண்ணாங்க. ஆமை இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து எக்ஸோட்டிக்ஸ், இதுக்குள்ளே போனீங்கன்னா நம்ம காண முடியாதது, அதை பார்க்க முடியாததெல்லாம் இதுக்குள்ளே பார்க்கலாம் நம்ம. இங்கே பார்த்துங்க ஸ்பைடரு, அப்புறம் வந்து ஸ்பைடரு, இதெல்லாமே அந்த அதுக்கேற்ற மாதிரியே வச்சுருக்காங்க. இது என்னென்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முள்ளி எலி, அது அந்த எல்லாத்துக்கும் அது ஆளுங்களை பார்த்து பயந்து போய்ட்டு அந்த இதுக்குள்ளே உக்காந்துருக்கு. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்களான்னா சோளப்பாம்பு. அந்த பாம்பு வெரைட்டிஸுமே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள் அந்த சோளப்பாம்பு அது எப்படி படுத்துகிட்ருக்கு, அதுக்கேற்ற மாதிரி அதுக்கான இது எல்லாமே தகவமைப்பு எல்லாமே அங்கே இருந்துச்சு. கீரி பிள்ளை, அதுங்களுக்கு என்ன தேவையோ, அதுங்க எந்த ஒரு சூழலில் இருக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி அந்த கண்ணாடி பாக்ஸ்குள்ளே அதுக்கான சூழல், அதுக்கான என்னென்ன தேவையோ, அதுங்க எதுக்குள்ளே இருக்குமோ அதெல்லாம் வச்சு இதுவாக இருந்துச்சு. இங்கே நண்டு இதெல்லாம் இருந்துச்சு. இங்கே பாருங்கள் மலைப்பாம்பு, அந்த மலைப்பாம்புக்கு தேவையான அந்த கல் மாதிரி அந்த மலை மாதிரி ஒரு செட்டப்பு, அதுக்குள்ளே அந்த பாம்புங்கெல்லாம் அவ்வளோ அழகாக அந்தந்த இதில் போய்ட்டு ஒளிஞ்சிட்டு இருந்துச்சுங்க, வெளியே வரல. அது எல்லாமே நம்ம வேறு வேறு இடத்துல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இடத்துல பார்க்க வேண்டியது எல்லாமே ஒரே இடத்துலையா காட்டுறாங்க. அதெல்லாம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிட்டுக்குருவிகள் நிறைய வகையான சிட்டுக்குருவி அப்படியே குட்டி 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 குட்டியாக செம்மையாக அவ்வளோ ஃபுல்லாக பறந்துட்டு இருந்துச்சு.
அதுக்கு எல்லாத்துக்குமே ஃபுட் எல்லாமே அங்கேயே வச்சுருக்காங்க. அதுக்கான மரக்கிளைகள் எல்லாமே அது உள்ளே செட்டப் பண்ணி அது ஃபுல்லாக செம்ம அழகாக இருந்துச்சு. அது ஃபுல்லாக கலர் கலராக இருந்தது. சிட்டுக்குருவிங்களோட கலரே பார்த்திங்கன்னா அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. எல்லா கலரும் கலந்த மாதிரி, அப்புறம் கலரே இல்லாமல் பிளாக் அண்ட் ஒயிட்டில் அந்த மாதிரி நிறைய சிட்டுக்குருவிங்கள்லாம் நிறைய இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது வந்து மான் கிளிகள். கிளிகளுமே அது போல் அந்த எல்லோ கலர், க்ரீன் கலர் அந்த மாதிரி செம்மையாக இருந்துச்சு. ஒயிட் கலர், ப்யூர் ஒயிட்லேயே ஒரு கிளி, க்ரீன் கிளி, அதுக்கப்புறம் ப்ளூ கலரில் கிளி, அந்த மாதிரி செம்மையாக இருந்துச்சு. நாங்கள் போய்ட்டு அப்படியே எங்களுக்கு கண் டைம் பத்தலை சுற்றி சுற்றி பார்க்கறதுக்கு. இதுலேயே நாங்கள் பாதி ப்ளேஸ் தான் இதில் கவர் பண்ணியிருக்கேன். மீதி பாதி ப்ளேஸ் நான் நெக்ஸ்ட் டைம் போகிறப்ப கவர் பண்ணி போடுறோம். ஏன்னா எங்களுக்கு டைமே பத்தலை. எனக்கு தெரியாது, தெரியாமல் ஃபஸ்ட் டைம் போனதால் அவ்வளோ எங்களால் கவர் பண்ண முடியல. அப்புறம் வந்து பசங்க விளையாடுறதுக்கான பார்க்கும் நிறைய இருந்துச்சு. சீசாஸில் ஊஞ்சல் அது போல் நிறைய இருந்துச்சு. பசங்க அங்கே போனால் நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக விளையாடுவாங்க. வீக்கெண்டில் பெரியவங்களுக்கும் பசங்களுக்கும் சேர்த்து ஒரு ஃபேமிலியாக அவுட்டிங் போகணுன்னு ஆசைப்பட்றவங்க இங்கே வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். அந்த நம்ம கொடுக்குற காசுக்கான பெனிஃபிட்லாம் இங்கே நிறைய இருக்குது. என் பசங்களும் நல்லா விளையாடினாங்க. யூஸ் பண்ணிக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. எது எது போடணும்னு எனக்கு தோணுச்சு, அதனால் போட்டிருக்கேன். எங்களை வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர்.